கோபம் வந்து ஓடி வந்துச்சு இல்ல? இந்த ஏழு கரகத்துக்கு சொந்தக்காரி யாரு? உன் அக்கா தங்கச்சி இங்கே இருக்காங்க, அவ இங்கேதான் உட்காந்துரா. ஓடி வந்து இந்த கரகத்தை எடுக்க வேணாமா? விடுமா, திரும்ப உன் பிள்ளை யாருன்னு காட்டு, அவ கரகத்தை எடுத்து வைக்கணுமா இல்லையா? நல்லா தட்டு காட்டு, தட்டுதான் வருவா ஆயிரம் கருணை வெப்பலைக்காரி நான் தமிழ எல்லையிலே குடியிருக்கு முத்து மாரி.
தாயே நாட்டமா எல்லையிலே குடியிருக்க முத்துமாரி,
ஓடி வரு ரெண்டு மதி மகமாயி.
நாட்டமலை எல்லையிலே குடியுண்ட முத்துமாரி, ஓடி வர வேணும் மணி முத்துமாரி.
வாயா வாயா, எங்க கொலவை சொல்றது காணும், கைதட்டல காணும், அடி நல்லாடு வருவா தமிழ எல்லையிலே எல்லையிலே தாயே துணி கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு தாயே அடி வர வெண்டு மாடி வெண்டு மாடி.
அங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு தாயே ஆடி வர வேண்டும் மாறி முத்துமாரி.
உத்தமியே பத்தினியே பத்தினியே தாயே அடி வர வெண்டு மாடி வெண்டு மாடி ஓடிவா.
ஐயே தாயே பத்தினியே பத்தினியே தாயே ஓடி வர வேண்டும் மாறி வேண்டும் மாறி.
இந்த ஊரு எல்லையிலே எல்லையிலே குடிகுண்டனுக்கு நாடு ஓடி வாப்பா.
இந்த ஊரு எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவமா.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகுண்ட முத்து மாரி முத்து மாரி.
ஒரு எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
சின்னம்மை பாப்பவனா பாப்பவனா தாயே வேறு வச்ச மகமாயி ஓடி வாமா.
நம்மை பப்பவரா பப்பவரா தாயே பெரு பெற்ற மகமாயி மகமாயி.
கொண்டையூர் எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு ஆடி வர ரெண்டு மாடி ரெண்டு மாடி.
தாயே கொன்னையோரே எல்லை விட்டு எல்லை விட்டு அடிவர வேண்டும் மாறி மகமாயி.
கொத்தமல்லி அம்மை போட்டு அம்மை போட்டு தாயே வேறு வச்ச மகமாயி ஓடி வாமா.
தாயே கொத்தமல்லி அம்மை போட்டு அம்மை போட்டு தாயே பெரு பெற்ற மகமாயி ஓடிவாமா.
இந்த பட்டி எல்லையிலே எல்லையிலே குடிகுட முத்து மாரி ஓடி வாமா.
தாயே இந்திரவட்டி எல்லையிலே எல்லையிலே அவர் கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
தங்கமலை அம்மை போட்டு அம்மை போட்டு தாயே வேறு வச்ச மகமாயே ஓடி வாமா.
தாயே தங்கமலை அம்மை போட்டு அம்மை போட்டு தாயே பெரு பெற்ற மகமாயி ஓடிவாமா.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகுட முத்து மாரி முத்து மாரி.
தாயே வைத்தோரு எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி.
பாப்பவனா தாயே வேறு வச்ச மகமாயி ஓடி வாமா.
தாயே வைத்தம்மை பப்பவரா வந்தவளா தாயே ஒரு பெற்ற மகமாயி மகமாயி.
சமயபுரா சமயபுரா தாயே அது கண்ணபுரா கண்ணபுரா
தாயே சாஞ்சா சமயபுரம் சமயபுரம் உனக்கு அடிந்தா கண்ணபுரம் கண்ணபுரம்.
கண்ணபுரா என்ன விட்டு என்ன விட்டு நீ ஆடி வர வெட்டு மடி வெட்டு மடி.
கண்ணபுரம் இல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடி வர வேணுமடி வேணுமடி.
முதல்ல நிறைய இருந்துச்சு, போயிடுச்சு. இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கிறேன். அந்த பாப்பா பச்சை புள்ளாடிட்டு இருக்குது, அதை எடுத்து தர சொல்லுவோமா? ஏன்னா ஏழு கரை எடுக்கிற அளவுக்கு இங்க யாருகளும் இல்லை. நீங்க சொன்ன முடியும்னா சமயபுரத்தா ஆத்தா வேப்பிலைக்கார ஏழு முத்துமாரி இந்த பச்சை மண் ஒருவர் தான் வருவான். அது கண்ணால பார்த்துட்டு இருக்கிறான். நீங்க என்ன சொல்லல செய்ய தயார். அதனால யாருமே இல்லை. அது பாப்பா எடுத்து கொடுத்தா சந்தோஷம்.
முன்னாடி முன்னாடி கூட நிறைய பேர் இருந்தாங்க. முடிஞ்ச அளவு சாமி அழைச்சு பார்த்தோம், இப்ப இல்லை. ஆ நம்ம முன்னாடி ஏழு நேரமும் ஏறிடுச்சு இல்ல.
அதுமா கை தட்டுங்க, கை தட்டு. ஏய் பாப்பாட்டா பாடு சார். ஏழு கருத்து எடுத்து போறாங்க. எடுத்து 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 கொடு, எல்லாத்தையும் எடுத்து கொடு.
எல்லாத்தையும் தொட்டு கொடு சார். தலையில வை, தலையில வை.
எடுத்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து கொடு.
போடு, குலாவை போடு, சத்தமா போடு.
அப்படியே வாடா, அதை கொண்டு வா. நீ வா, நீ கொண்டா, நீ கொண்டா. மேலே இருக்கா ஐயா வாடா, நீ மேலே கொண்டு வாமா. அதான் தெரியும்.
பாபா மேடைக்கு.
தாயே வேப்பிலை கரி மகமாயி ஏழு சக்தியும் ஓர் சக்தியாக இந்த பச்சை மண் ஒரு